Hi ma'am, how are you? நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? சார் நல்லா இருக்காரு. நானும் நல்லா இருக்கேன். ஆமாம், இங்கே நல்ல மழை. அங்கே மழையா? ஃபைன். என்ன சாப்பிட்டீங்க? வணக்கம். இரவு நானும் சாப்பிட்டேன். Hi, hello. தூங்கணும், தூங்குவேன். Harish Ram, hello, hi, welcome. Hi Priya, welcome. Hi, welcome Raj. Hi Jayakarthi. ஓ, கத்தாரிலிருந்து பேசுறீங்களா? ஓகே, நல்லது. சின்சானா? ஹாய் அக்கா, ஹாய். ஷௌதி, ஹலோ, ஹாய். சாப்பிட்டீங்களா? எம்ஆர் டெடி சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஹாய் தங்கப்புள்ள, எப்படி இருக்க? ரொம்ப நாள் ஆச்சு ஆளே வரதில்ல. ஹாய் பவர் டாடிமா ఇక్కడ చూడు డాడీ. ఆ? ఉమ్? జేసు దాస్ మనోజ్ కుమార్ హాయ్. ஏன் தங்கப்புள்ள என்னாச்சு? இப்போலாம் லைவ் வரதே இல்லை. பிரியா அடிக்கடி சொல்லிட்டு போவாங்க. ஆனக்கா சொல்லுங்க ராஜ் தம்பி, சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டேன் தம்பி, நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஹாய் பாபு. அக்கா வணக்கங்க. வணக்கம் அம்சவல்லி, welcome. சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க? மானிட்டேஷன் ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகலை. பட் ஒரு என்ன சொல்லுவாங்க, பாதி கிணற தாண்டி இருக்கும் அப்படி. இன்னும் பேலன்ஸ் இருக்கு.
தங்க பையா. ஹாய். லைக் போடாதவங்களாம் போடுங்க. நம்ம லைவை ரெண்டு முறை தட்டுங்க. Thank you so much Raj. Hi Lingadurai. Hello Vijay, பேரை தப்பாக போட்டிருக்கீங்க. பாபு ஹாய். திருச்சி முஸ்தபா hi. Arokiyaraj hello, welcome. Like போடாதவங்க லைக் போட்டுருங்கப்பா. தேவசேனாவா? யாருப்பா அது? ஹாய். தெலுங்கு தெரியாதங்க எனக்கு, தமிழ் மட்டும்தாங்க தெரியும். பிரதர் ராம்பா முஸ்தப் இந்த ஊர் தமிழ்நாடு. ஹாய் ரமேஷ். தீனி தின்னாசா? தீனி தின்னாசாவா கேட்பாங்க. அன்னம் தின்னாரான்னு கேட்கணும். ஹண்டர் மாற்றி கேட்குறீங்க.